அருட்பெருஞ்சோதி. ஊன் பெரும் உயிரும் உணர்ச்சியும் அன்பும் ஊக்கமும் உண்மையும் எனைத் தான்பெறு தாயும் தந்தையும் குருவும் தனிப்பெரும் தெய்வமும் தவமும் வான்பெறு பொருளும் வாழ்வும் நற்றுணையும் மக்களும் மனைவியும் உறவும் நான்பெறு நண்பும் யாவும் நீயென்றே நம்பினேன் கைவிடேல் எனையே. உண்டியே விழைந்தேன் எனினும் என் தன்னை உடையவா அடியனேன் உனையே அண்டியே இருந்தேன் இருக்கின்றேன் இருப்பேன். அப்பா நின் ஆணை நின்தனக்கே தொண்டுறாதவர் கை சோற்றினை விரும்பேன். தூயனே துணை நினையல்லால் கண்டிலேன் என்னைக் காப்பதுன் கடன்காண் கைவிடேல் கைவிடேல் எந்தாய். தூய நெஞ்சினேன் அன்று நின் கருணை சுகம் விழைந்திலேன் எனினும் பொய்யுலக மாயம் வேண்டிலேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உன்றன் மனக் குறிப்பறியேன். ஈய வாய்த்தல் நல் தருணம் ஈதருள்க எந்தை நின் மலர் இணையடி அல்லால் தாயம் ஒன்றிலேன் தனி வடலரசே. சத்திய சபை தனிப்பெரும் பதியே. சீரிடம் பெறும் ஓர் திருச்சிற்றம்பலத்தே திகழ்தனித் தந்தையே நின்பால் சேரிடம் அறிந்தே சேர்ந்தனன் கருணை செய்தருள் செய்திடத் தாழ்கில் யாரிடம் புகுவேன் யார் துணை என்பேன் யார்க்கடுத்து என்குறை இசைப்பேன். போரிட முடியாதினி துயரோடு நான் பொறுக்கலேன் அருள்க இப்போதே. சாவதென்றும் பிறப்பதென்றும் சாற்றுகின்ற பெரும் பாவம்தனை எண்ணி நோவதென்று புதிதன்றே என்றும் உளதால் இந்த நோவை நீக்கி ஈவது மன்றிடை நடிப்போய் நின்னாலே ஆகும் மற்ற இறைவராலே ஆவாதொன்றும் இல்லை என்றால் அந்தோ இச்சிறியேனால் ஆவதென்னே. மண்பாதை வகுக்கும் பிரமர் நாரணர்கள் மன்னு ருத்திரர்களே முதலா ஒன்பது கோடி தலைவர்கள் ஆங்காங் குறும்பெரும் தொழில்பல இயற்றி இன்புற சிறிதே கடைகணித் தருளி இலங்குமோர் இறைவன் இன்று அடியேன் அன்பெனும் குடிசை நுழைந்தனன் அந்தோ அவன்தனை மறுப்பவர் யாரே. பற்றிய பற்று அனைத்தனையும் பற்றற விற்று அறிவாம் பான்மை ஒன்றே வடிவாகிப் பழுத்த பெரியவரும் உற்றறிதற்கரிய ஒரு பெருவெளிமேல் வெளியில் ஓங்குமணி மேடை அமர்ந்தோங்கிய சேவடிகள் பெற்றரிய பெயர்த்து வந்தன் கருத்தனைத்துங் கொடுத்தே பிறவாமல் இறவாமல் பிறங்கி வைத்தாய் அரசே. கொற்றமுடேன் தனக்கிதுதான் போதாதோ கொடியேன் குடிசையினும் கோணாதே குலவி நுழைந்தனையே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.